ஆயிரம் கரங்கள் நீட்டி.
அனைவருக்கும் வணக்கம். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சையில் நடந்த கூட்டரசு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி மூன்று சிறப்பு தீர்மானங்கள். தீர்மானம் எட்டு. இனத்தாயக உச்ச நீதிமன்றங்களும் கூட்டரசு நீதிமன்றங்களும். ஒவ்வொரு தேசிய இன தாயகத்திற்கும் அந்தந்த அரசமைப்புச் சட்டங்களின்படியான இறுதிநிலை அதிகாரம் பெற்ற உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் அமைக்கப்பட வேண்டும். இனத்தாயகத்திற்கும் இறுதி அதிகாரம் பெற்ற நீதிமன்றமாக அந்த உச்ச நீதிமன்றமே விளங்கும். அத்தாயகத்தின் தேவைக்கேற்ப இந்த உச்ச நீதிமன்றத்தின் அமர்வுகள் அல்லது கிளைகள் நிறுவிக்கொள்ளலாம். அரசமைப்புச் சட்டம் குறித்து விளக்கமளிக்கவும் வெவ்வேறு இனத்தாயக அரசுகளுக்கிடையிலோ அல்லது தாயக அரசுகளுக்கும் கூட்டரசுக்கும் இடையிலோ எழும் சிக்கல்களை விசாரித்து தீர்வு காணவும் மட்டுமே அதிகாரம் பெற்றதாக கூட்டரசு நீதிமன்றம் ஃபெடரல் கோர்ட் நிறுவப்பட வேண்டும். இனத்தாயக அரசுகளின் குற்றவியல், உரிமையியல் மற்றும் தொழிலாளர், அரசு அலுவலர் நலச் சட்டங்கள் தொடர்பான உச்சநிலை மேல்முறையீட்டு மன்றமாக அந்தந்த தாயக உச்ச நீதிமன்றங்களே திகழ வேண்டும். இவற்றில் கூட்டரசு நீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டு அதிகாரம் கூடாது.